ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ ரிலீஸ் ஆன அரண்மனை ஃபோர் என்கிற தமிழ் மூவியோட விமர்சனம் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த படத்துல யார் யார் நடிச்சு நடிச்சிருந்தாங்கன்னா, சுந்தர் சி அங்கிள், அவங்களோட தங்கச்சியா வந்து தமன்னா ஆன்ட்டி, அப்புறம் அந்த படத்துல தமன்னா ஆன்ட்டியோட ஹஸ்பண்டா சந்தோஷ் பிரதாப் அங்கிள், அப்புறம் யோகி பாபு, விடிவி கணேஷ், இன்னும் நிறைய பேர் அந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அந்த படத்தோட டைரக்டருமே சுந்தர் சி அங்கிள் தான். அப்புறம் அந்த கடைசி இதுல சிம்ரன் ஆன்ட்டியும் குஷ்பு ஆன்ட்டியும் வந்து கொஞ்சம் லைட்டா ஒரு கிளான்ஸ் மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க. அரண்மனை ஃபோர் நம்ம எப்படி சொல்றதுன்னா, அதாவது வடக்கிந்தியா, அதாவது நார்த் இந்தியால பாக்னு ஒரு பயங்கரமான அமானுஷ சக்தி இருக்குங்க. அது வந்து உலகத்துல வாழணும்னா மூணு உயிர் பலி தேவை. ஸோ வந்து அது மூணு உயிர் பலி இது பண்ண ஒரு திருவிழாவுக்கு வருங்க. அப்போ வந்து அது ஆல்ரெடி ரெண்டு பேரும் சாவடிச்சிருச்சு. அப்போ மூணாவது ஆள் வந்து சுந்தர் சி அங்கிள் இருக்காங்க. அதாவது அந்த படத்துல சுந்தர் சி அங்கிளோட தங்கச்சி ஃபேமிலியில ஒரு பொண்ணு இருப்பாங்க, ஒரு பையன் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்ல அந்த ஒரு பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்கள சாவடிச்சாதான் மூணாவது பேர். அந்த படம் எப்படின்னா, அந்த பாக் என்கிற பேய் வந்து அந்த மூணு பேரையும் சாவடிச்சு இந்த உலகத்துல வந்து தெய்வ சக்தியோட ஆட்டம் போட்டுச்சா இல்ல இல்லையா, அதுதான் இந்த படம். இந்த படத்தை பத்தின என்னோட விமர்சனம் என்னன்னா, சுந்தர் சி அங்கிள் படம்னாலே காமெடிக்கு கேரண்டிங்க. ஏன்னா வின்னர், கலகலப்பு ஒன், கலகலப்பு டூ போன்ற சூப்பர் ஹிட் காமெடி படங்கள்லாம் அவங்க எடுத்திருக்காங்க. அதே சமயம் அவர் வந்து அரண்மனை ஒன் என்கிற புது ஜோன் ஒரு மூவி எடுத்தாருங்க. த்ரில்லர் அப்புறம் ஃபன் மிக்ஸான ஒரு படத்தை எடுத்தாருங்க. அதுவும் சூப்பர் ஹிட் ஆச்சுங்க. ஆனால் அதுக்கடுத்து வந்து அரண்மனை டூ, அரண்மனை த்ரீலாம் அவ்வளோ ஹிட் ஆகலைங்க. ஸோ அரண்மனை ஃபோர் வந்து நான் அரண்மனை ஒன் மாதிரி ஃபன்னாகவும் த்ரில்லராகவும் இருக்குன்னு நான் நினச்சி வந்து பார்த்தேங்க. அதில் காமெடி இருக்கும்னு நினச்சா சிரிப்பு வரலைங்க, பேய் இருக்கும்னு நினச்சா பயமும் வரலைங்க. ஆனால் ஆவரேஜாக இருந்துச்சு படம். சுந்தர்சி படம் மாதிரி இல்லை, அவ்வளோ மோசமாகவும் இல்லை, நார்மலாக இருக்குங்க அந்த படம். அதுவும் அந்த படத்தை வந்து நம்ம ஃபேமிலி கூட ஒரு தடவை பார்க்கலாங்க. கிளைமேக்ஸ், அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எப்படின்னா சூப்பர் ஃபன்னாக இருந்துச்சுங்க. லைட்டாக கூஸ் பம்பிங் சீன்ஸ்லாம் இருந்துச்சுங்க. செகண்ட் ஹாஃப்ல என்னன்னா ஸ்டோரி ஸ்டோரிக்குள்ளே போயிட்டாங்கங்க. ஸோ அந்த நேரத்தில் லைட்டாக லேகாகவும் இருந்துச்சு, போராகவும் இருந்துச்சு. அப்புறம் செகண்ட் ஹாஃப்ல அதாவது இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ஃபைட்டில் ஹீரோவும் வில்லனும் ஒரு சிலைக்குள்ள இருந்து ஒரு ஃபைட் பண்ணுவாங்கங்க. அந்த ஃபைட் பண்ணும்போது ஹீரோவும் வில்லனும் இந்த சர்க்கஸ்ல வித்த காட்டுற மாதிரி அங்கே இங்கேயும் குதிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு பின்னாடி வால்ல நெருப்பு வச்ச மாதிரி அங்கே இங்கேயும் ஓடிட்டே இருப்பாங்கங்க. அது லைட்டாக இதாக இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த படத்துல சுந்தர்சிக்கு கிராஃபிக்ஸும் லைட்டாக ஒர்க் ஆச்சுங்க. ஏன்னா கடைசி சீன்ல கடவுளே வந்து அந்த பாக்கின்ற பேயை அழிக்கிற மாதிரி ஒரு சீன் வருங்க. அது லைட்டாக கூஸ் பம்மிங்காக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே சுந்தர் சி அங்கிள் வந்து அரண்மனை ஒன், அரண்மனை டூ, அரண்மனை த்ரீ, அரண்மனை ஃபோர் போன்ற ஹாரர் மூவிஸ்ல எடுத்து எடுத்துட்டாருங்க.
அதில் அரண்மனை ஒன் வந்து ஹிட் ஆச்சுங்க. அரண்மனை டூவும் த்ரீயும் அவ்வளோ ஓடலைங்க. ஸோ இப்போ சுந்தர்சி அங்கிள் வந்து கண்டிப்பாக அரண்மனையை விட்டு வெளியே வந்து வின்னர், கலகலப்பு போன்ற படத்தெல்லாம் எடுத்தாருன்னா எங்களுக்கெல்லாம் என்டர்டெய்னிங்காக இருக்கும். இதுதான் சுந்தர்சி அங்கிள் கிட்ட நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்குறோங்க. அடுத்த வீடியோவில் நாம் எல்லாம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.